ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரிய sathumaavu என்னென்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். ராகி, கம்பு, கோதுமை, பச்சை பயிறு, வறுத்தக்கடலை, கொள்ளு, ரெட் ராஜ்மா, மக்காச்சோளம், அதுக்கப்புறம் சிகப்பு காராமணி, மொச்சக்கொட்டை, சோளம் எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்களேன், சூப்பராக வறுத்துருக்கேன். தெனை, சிவப்பரிசி, இது வந்து வெள்ளை மூக்கல்ல, ஜவ்வரிசி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி, அப்புறம் பார்லி, வறுத்தக்கடலை, சாமை, சிவப்பு சாரி கருப்பு உளுந்து, வரகு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி, தெனை, கருப்பு கவுனி அரிசி, ஏலக்காய், சுக்கு, குதிரைவாலி, இது சம்பா கோதுமை. இது வந்து சம்பா கோதுமை, அது வந்து கோதுமை. இது சம்பா கோதுமை வந்து நீளமாக இருக்கும், அது கொஞ்சம் குள்ளமாக குண்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, தெரியுதுங்களா? அக்ரூட்டு, இது பாதாம், அப்புறம் பூசணி விதை, இது வந்து ஆலிவ் விதை, ஃப்ளக்ஸீடு சீடு சொல்லுவாங்கள்ல அது. இவ்வளோ பொருள் போட்டு நம்ம sathumaavu தயார் பண்ணுறோம். ஸோ வேணுன்றவங்க 8807886724 அந்த நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஹோம்மேடாக வறுத்து நம்ம அப்படியே அரைச்சி பேக் பண்ணுறோம். எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவோ கெமிக்கலோ எதுவுமே சேர்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க நம்மளுக்கு செய்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம குழந்தை பிறந்தா நம்ம குழந்தைங்களுக்காக. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் செய்கிறோம். எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா பொருளும் வறுத்து எல்லா துணியில் கொட்டி வச்சுருக்கேன். சாரி, குழந்தைங்களுக்கு இது நல்லா டெய்லி காலையில் கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு டக்குன்னு பசிக்குது, டெய்லியுமே கொடுக்கலாம். அவ்வளோ சத்தான உணவு இது. கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய உணவு தான். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். சோளம் பாருங்கள் எப்படி வறந்துருக்கு, காணு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பதமாக வறுத்து அரைச்சி செஞ்சு தரோங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you. 2 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் என்ன உங்களுக்கு டவுட்டோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வந்து ராகி, கம்பு, கோதுமை, பச்சை பயிறு, வறுத்த கடலை, கொள்ளு, ரெட் ராஜ்மா, மக்காச்சோளம், கருப்பு காராமணி, அப்புறம் பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை, கான், அப்புறம் தெனை, சிவப்பரிசி, வரகு, கருப்பு உளுந்து, சாமை, இங்கே பாருங்க குதிரைவாளி. இது வந்து சம்பா கோதுமை, அது வந்து கோதுமை, இது வந்து சம்பா கோதுமை. நம்ம மற்றபடி பச்சரிசி இந்த மாதிரியான இதுவெல்லாம் சேர்க்கறது கிடையாது. சிறுதானியங்கள் கொண்டு தான் நம்ம sathumaavu வந்து தயார் பண்ணுறோம். ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான உணவு. இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே இருக்கும். அக்ரூட்டு, பாதாம், பிஸ்தா. அக்ரூட் வந்து மூளைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து சாப்பிட வேண்டிய உணவு. பாருங்கள், பார்க்கறதுக்கே மூளை மாதிரி இருக்குங்களா? கடவுள் வந்து நமக்கு ஒவ்வொரு பொருளை நம்ம உடல் உறுப்பு மாதிரியே படைச்சிருப்பாரு. அதில் நம்ம மூளைக்கு கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக தான் இந்த அக்ரூட்டை நம்ம மூளை மாதிரியே படைச்சிருக்காங்க பாருங்க கடவுள். ஸோ மூளைக்கு இது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த உணவு கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து யாருமே யோசிக்காதீங்க. நம்ம வேஸ்ட்டாக எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஹெல்த்தி ஃபுட்டை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
கம்பல்சரி கொடுக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பான கண்டிப்பாக கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்களா, அதான் என்னால் வாய்ஸ் சரியாக கொடுக்க முடியல. இப்போ தான் வறுத்து இந்த துணியில் நாம் அந்த ஹீட் எல்லாமே வெளியே போனால் தான் நம்ம அரைக்க முடியும். ஸோ அதனால் வறுத்து காய வச்சுருக்கோம். ஸோ லைவாகவே உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த லைவ் போட்டிருக்கேன். மொத்தம் 48 சிறுதானியங்கள் சேர்த்துருப்போம். வறுத்து பதமாக வறுத்து ஹோம்மேடாக சேர்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கம்பல்சரி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணலாம். நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். புதுசாக வந்தவங்களுக்கு என்னன்னு தெரியாது. பாரம்பரிய முறைப்படி, வீட்டு முறைப்படி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செய்து கொடுத்த சிறுதானிய sathumaavu. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 8807886724. ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். இதோட பெனிஃபிட் எல்லாமே டெய்லி நான் ஒன்று ஒன்று சொல்லி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இது ராகி, கம்பு, கோதுமை, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, கொள்ளு, ரெட் ராஜ்மா, மக்காச்சோளம், ரெட் காராமணி, மொச்சக்கொட்டை, அப்புறம் தெனை, சிவப்பரிசி. இது வந்து வெள்ளை மூக்கல்ல, இது வந்து கருப்பு மூக்கல்ல, பட்டாணி, பார்லி, வறுத்தக்கடலை, சாமை, கருப்பு உளுந்து, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட், இது எல்லாமே இருக்கும். இதில் ஃபுல்லாக 4 சேர்ந்த மாதிரி போட்டு வறுத்து போட்டுருக்கேன். ஜீரணம் ஆகிறதுக்காக ஏலக்காயும் சுக்கும் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு போட்டு தான் நல்லா டைஜஷன் ஆகும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப. ஸோ இது கம்பல்சரி சேர்க்கணும் சத்து மாவில்.
நல்லா கிளியராக தெரியுதா உங்களுக்கு? கோதுமை, பச்சை பயிறு, வறுத்தக்கடலை, கொள்ளு, ரெட் ராஜ்மா, மக்காச்சோளம், சிகப்பு காராமணி, மொச்சக்கொட்டை, அப்புறம் தெனை, சிவப்பரிசி, ஜவ்வரிசி, ஒயிட் காராமணி, பட்டாணி, பார்லி, வறுத்தக்கடலை, அப்புறம் சாமை, கருப்பு உளுந்து, குதிரைவாலி. என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். sathumaavu குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கம்பல்சரி சாப்பிடக்கூடிய உணவு.
பூசணி விதை பாருங்கள், பூசணி விதை. இது வந்து ஃப்ளக்ஸடு சீடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம முடி கூட இதை போடுவாங்களே, ஸோ அதுதான். அது நம்ம சாப்பிட்ற உணவுலையும் சேர்த்துக்கணும். ஸோ அதுக்காக தான் அதுவும் ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்ன இருக்குன்னு ஒன் டைம் பாருங்கள். ராகி, கம்பு, கோதுமை, பச்சை பயிறு, மக்காச்சோளம், ரெட் ராஜ்மா, பட்டாணி, மூக்கல்ல, கருப்பு மூக்கல்ல, ஒயிட் காராமணி, அப்புறம் இது வந்து ஜவ்வரிசி, தெனை, சிவப்பரிசி, வரகு, கருப்பு உளுந்து, சாமை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, பூசணி விதை, ஆலிவ் விதை, சம்பா கோதுமை, குதிரைவாலி. இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இது கருப்பு கவுனி அரிசி எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி வறந்துருக்கு. அதில் இருக்கிற ஒயிட் கூட வெளில வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். அது பதமாக வறுத்தாதாங்க அந்த டேஸ்ட்டு மாறாமல் நல்லாயிருக்கும். இது வந்து ஏலக்காய் சுக்கு, டைஜஷன் ஆகிறதுக்காக இந்த ஏலக்காய் சுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அது ஆட் பண்ணியே ஆகணும்.